மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த ஆனந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் கர்த்தர் நம்மோடு கூட பேச அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் நான்காவது வார்த்தையிலே கர்த்தர் நமக்கு நல்ல ஒரு வாக்குத்தத்தத்தை இன்றைக்கு தருகிறார். என்ன அந்த வாக்குத்தத்தம்? வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாட்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை உனக்கு தருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏன் இந்த வார்த்தையை அவர் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை அவர் பயன்படுத்தி சொல்ல வேண்டும் என்றால், பாருங்க, வெண்கல கதவு அப்படிங்கிறது பொக்கிஷங்களுக்கு பாதுகாப்பான ஒரு இடம். ஆமென். அந்தகாரத்தில் இருக்கக்கூடிய பொக்கிஷம், ஆமென், மறைவாக வைக்கப்பட்டிருக்கிற பொக்கிஷம். இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சில விதமான ஆசீர்வாதங்கள் வருவதற்கு சொல்லுவாங்கல்ல, குதிரை கொம்பு போல இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்களும் அப்படி யோசிச்சுட்டு இருக்கலாம், நமக்கு எங்க ஆசீர்வாத ஆசீர்வாதம் வரப்போகுது, நமக்கு எங்க அற்புதம் நடக்க போகுது, இதெல்லாம் நமக்கு நடக்கிற விஷயமா, முடவன் கொம்பு தெனுக்கு ஆசைப்படுறது மாதிரி நம்ம ஆசைப்பட்டு இருக்கோம்னு. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நான் உங்களுக்கு வெண்கல கதவுகளை உடைப்பேன். வெண்கல கதவுகள் பாருங்க, முன்னாடிலாம் அடிமையானவர்களை என்ன செய்வாங்களாம், வெண்கலம் போன்ற ஆமேன் சங்கிலினால கட்டி வச்சிருப்பாங்களாம். அதை தான் கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் அடிமைத்தனத்தின் நுகத்தையும் கூட நான் உடைப்பேன். ஆசீர்வாதம் மட்டு மட்டுமல்ல, எவைகளெல்லாம் உங்களை கவ்விக்கொண்டு பிடித்து கொண்டு உங்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறதோ அவைகளையும் இந்த நாளிலே நான் உடைப்பேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த உலகத்தில் வரக்கூடிய ஆசீர்வாதங்களும் இந்த உலகத்தில் மனுஷங்கள் கொடுக்கக்கூடிய எல்லா விதமான ஆசீர்வாதங்களும் நம்மை விட்டு தூரமாய் போய்விடும். அவைகள் நம்மை விட்டு காணாமல் போய்விடும். ஆனால் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் அது நித்தியமானது, அது நிரந்தரமானது. பிரியமானவர்களே, பாருங்கள், ஆண்டவர் சொல்கிறார், நான் உனக்காக வெண்கல கதவுகளை உடைப்பேன், யாராலும் தகர்க்க முடியாத கதவுகளை இந்த நாளில் நான் உடைப்பேன். ஆமென். நான் இரும்பு தாழ்பாட்களை முறிப்பேன், யாராலும் தகர்க்க முடியாத காரியத்தை நான் இன்றைக்கு முறித்து போடுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அப்படி என்றால் ஒரே வார்த்தையில் இன்றைக்கு புரிந்து கொள்ளுங்கள், மனுஷனால கூடாததை இந்த நாளில கர்த்தர் உங்களுக்காக அவர் செய்து முடிப்பார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்க நிறைய முயற்சிகள் எடுத்து எடுத்து தோற்று போயிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உன் முயற்சிகள் அல்ல, உன் ஞானம் அல்ல, உன் திறமை அல்ல, உன்னுடைய புத்தி அல்ல, உன்னுடைய ஆள் சாமர்த்தியம் அல்ல, நானே அவைகளை உடைப்பேன், நானே அவைகளை முறித்து போடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அடிமைத்தனத்துல இருக்கிறாங்க ஜனங்கள். பாருங்க, நம்ம என்ன பண்ண போறோம், இதுக்கு மேல நமக்கு என்ன எதிர்காலம் அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறியோடு இருக்கும் பொழுதுதான் கர்த்தர் சொல்றார், நான் உனக்கு முன்ன போகிறேன் பாரு, நான் போகிறதுனால என்ன நடக்கும் தெரியுமா? வெண்கல கதவுகள் நிச்சயமாய் உனக்கு உடைக்கப்படும்.
மூன்றாவது வசனத்துல நீங்க ரெண்டாவது ரெண்டாவது மூன்றாவது வசனத்தை படிச்சு பார்த்தீங்கன்னா அவர் சொல்றார், நான் உனக்கு முன்னே போவேன், கோணலானவைகள் எல்லாம் செவ்வையாக்குவேன். நான் செவ்வையாக்கும் பொழுது என்ன நடக்கும் அப்படிங்கிறது தான் இந்த நான்காம் வசனத்துல நம்ம பார்க்கிறோம். நான் முன்னாடி போகும்போது வெண்கல கதவுகள் உனக்காக அடைக்கப்பட்டிருக்கலாம், மிகவும் பெரிய ஆசீர்வாதங்கள் உனக்கு அடைக்கப்பட்டிருக்கலாம். இரும்பு தாழ்பாள்களை போல தாழ்பாள்கள் பூட்டு போட்டு யாருமே திறக்க முடியாத அளவுக்கு அவைகள் உனக்கு பூட்டப்பட்டிருக்கலாம். நான் ஒன்று செய்ய போகிறேன், வெண்கல கதவுகளை நான் திறக்கிறவர் அல்ல, உடைக்கிறேன். நான் அவைகளை உடைத்து போடுகிறேன். ஆமென். இரும்பு தாழ்பாள்களை நான் வந்து அதை எடுத்து போடுகிறவன் அல்ல, அதை நான் முறித்து போடுகிறேன் என்று சொல்கிறார். இன்றைக்கு கர்த்தர் நிச்சயமாய் சொல்கிறேன், உங்களால உங்க ஞானத்தினால முடியாததை, ஆள் சாமர்த்தியத்தினால முடியாததை, உங்க அறிவினால முடியாததை கர்த்தர் முன்னே போய் அவைகளெல்லாம் உங்களுக்காக அவர் செய்து முடிப்பார். வெண்கல கதவுகளை கர்த்தர் உங்களுக்காக உடைப்பார் சகோதரனே. உங்களுக்காக அவர் அந்தகாரத்தில் கூடிய பொக்கிஷங்களை அவர் உங்களுக்கு தருவார். மறைவிடத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை அவர் உங்களுக்கு தருவார். அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களால பார்க்க கூட முடியாது, இதுவரைக்கும் நீங்க பார்க்காததை, நீங்க யோசிச்சு கூட பார்க்க முடியாத சில அற்புதங்களை உங்கள் வாழ்க்கையிலே செய்வார். இன்றைக்கு நீங்கள் போகும்பொழுது, ஒவ்வொரு இடங்களுக்கும் போகும்போது, படிக்க போறீங்களா, வேலைக்கு போறீங்களா, இல்லை ஏதாவது ஒரு விஷயமா போறீங்களா, அப்படி நீங்க மனதை வைத்துக் கொள்ளுங்கள், எனக்கு முன்னாக கத்த கர்த்தர் போகிறார். அப்படியானால் அவர் போவாரே ஆனால் எந்த வெண்கல கதவும் எனக்காக பூட்டி இருக்காது, எந்த இரும்பு தாழ்பாள்களினாலும் அதை அடைச்சி வச்சிருக்க மாட்டாங்க. என் ஆண்டவர் போவாரே ஆனால் எல்லாம் தானாய் திறக்கும். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு முன்னே போகிற அப்படின்னாலே தானாய் சில காரியங்களை கர்த்தரே முன்னின்று அவைகளை செய்து முடிப்பார். உங்களுக்காக இந்த நாளிலே கர்த்தர் வெண்கல கதவுகளை உடைப்பாராக, இரும்பு தாழ்பாள்களை நிச்சயமாய் முறிப்பாராக. அவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தினாலே இந்த நாள் முழுவதும் நீங்கள் மன மகிழ்ச்சியாக இருப்பீர்களாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு double nine five two double seven six nine two six nine five double zero seven nine four nine four nine.